தோட்டங்களுக்கெல்லாம் த்ரீ சிக்ஸ்டி டிகிரியில் தண்ணி பாய்ச்சறதுக்கு சூப்பரான ஒரு ஸ்ப்ரிங்க்லர் இரிகேஷன் டூலுங்க. இதை மட்டும் நம்ம தோட்டத்தில் ஃபிட் பண்ணிட்டு தண்ணி பாய்ச்சினா போதும், எந்த அளவுக்கு சூப்பராக தண்ணி எல்லா பக்கமும் ஸ்ப்ரெட் ஆகுதுன்னு பாருங்களேன். ரொம்ப யூஸ்ஃபுல்லான டூலுங்க, வேற லெவலில் இருக்குல்ல. நிலத்தை உழுகிறதுக்கு எப்படிலாம் கலப்பையை கண்டுபிடிக்கிறாங்க பாருங்க. கலப்பையில ஒரு ஹேண்டில் பார் மாதிரி ஃபிட் பண்ணிட்டு கலப்பை மேலே உட்காந்துட்டு நிலத்தை உழுதுட்டு பயிர்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லாமல் அந்த ஹேண்டில் பாரை மூவ் பண்ணி கலப்பை அட்ஜஸ்ட் பண்ணி சூப்பராக உழுதுட்டே போறாரு பாருங்களேன். வேற லெவல் ஐடியாங்க. கடலையே உடைக்கிறதுக்கு சூப்பரான ஒரு மிஷினுங்க. நம்மளாம் கடலையை உடைக்கணும்னா கடைக்கு தான் கொண்டு போயிட்டு இருப்போம். அந்த வீடியோவில் பாருங்களேன், இவங்க எவ்வளோ பிரமாதமாக மிஷினே தோட்டத்தை கொண்டு வந்துட்டு கடலையை மூட்டையை வந்து எடுத்து கொட்ட மட்டும் தான் செய்கிறாங்க. எவ்வளோ அழகாக கடை தனியாக உடச்சு விடுதுன்னு பாருங்களேன். வேற லெவலில் இருக்குல்ல. தர்பூசணி கொடியில இருந்து தர்பூசணியை பறிக்கிறதுக்கு நம்மளாம் தனியாக ஆளுங்களை வச்சு வேலை பார்த்துட்டு இருப்போங்க. அந்த வீடியோவில் பாருங்களேன், இந்த மிஷினை பயன்படுத்தி எவ்வளோ சுலபமாக வந்து எல்லா தர்பூசணியும் கொடியிலேருந்து கலெக்ட் பண்ணி தனியாக ஒரு இடத்துல குவிச்சிட்டே வராங்கன்ட்டு வேற லெவலில் இருக்குல்லங்க. நம்ம ஊர்லலாம் வெண்டை விதையை கையில் தான் நடவு பண்ணிட்டு இருப்போம். ஆனால் அந்த வீடியோவில் பாருங்களேங்க, எவ்வளோ பிரமாதமாக நிலத்தை உழுகிற கலப்பையிலே வந்து சீடிங் மிஷின் அட்டாச் பண்ணிட்டு எவ்வளோ அழகாக வந்து நிலத்தை உழுதுகிட்டே விதையை போட்டு வராங்கன்னு வேற லெவலில் இருக்குல்லங்க. மரங்களுக்கு தண்ணி பாய்ச்சுற வசதி இல்லாத இடத்துலலாம் பாருங்க, எவ்வளோ சூப்பராக வந்து தண்ணி வண்டியை கொண்டு போய் எவ்வளோ அழகாக தண்ணி பாய்ச்சுறாங்கன்ட்டு உண்மையில வேற லெவலில் இருக்குங்க. சூப்பரான ஐடியாங்க இது. இதில் பாருங்களேங்க, இவங்க எவ்வளோ பிரமாதமாக டிராக்டர்ல ஸ்ப்ரே டேங்க் அட்டாச் பண்ணிட்டு எவ்வளோ சூப்பராக வந்து பாக்கு மரத்துக்கு மருந்து அடிச்சுட்டே போகிறாங்கன்ட்டு சூப்பராக இருக்குல்லங்க. மக்காச்சோளத்தை அறுவடை பண்ணுறதுக்கு சூப்பரான மிஷினுங்க. நம்ம ஊர்லாம் கஷ்டப்பட்டு கையில் அறுவடை பண்ணிட்டு இருப்போம். அந்த வீடியோவில் பாருங்களேன், இந்த மிஷினை பயன்படுத்தி எவ்வளோ அழகாக அறுவடை பண்ணி காலி பண்ணுறாங்கன்னு வேற லெவலில் இருக்குல்லங்க. இதில் பாருங்க, இவங்க பாத்தியை லெவல் பண்ணுறதுக்கு எவ்வளோ பிரமாதமாக இரும்பு கம்பியில் ரெண்டு கயிறை கட்டிட்டு ரெண்டு பேர் பிடிச்சபடி எவ்வளோ அழகாக ஏற்றிட்டே போகிறாங்க. இது மூலமாக சூப்பராக லெவல் ஆகுதுன்னு பாருங்களேன். வேற லெவலில் இருக்குல்ல இந்த ஐடியா. மோட்டரை ஓட விடுறதுக்கு எவ்வளோ சூப்பராக மோட்டரோட பெல்ட்டை டிராக்டரோட டயரில் மாட்டிட்டு எவ்வளோ அழகாக வந்து தண்ணி பாய்ச்சுறாங்கன்னு பாருங்களாங்க. வேற லெவல் ஐடியாங்க. எப்படி தான் இவ்வளோ யோசிக்கிறாங்கன்னு தெரியலங்க. காய வச்ச நெல், கோதுமை போன்ற தானியங்களை வண்டிக்குள்ள ஓடுறதுக்கு சூப்பரான ஒரு கன்வேயர் மிஷினுங்க. இதை பயன்படுத்தி எவ்வளோ ஈஸியாக வேலை முடிக்கிறாங்க பாருங்களேன். உண்மையில வேற லெவல் மிஷினுங்க அது. வயலுக்கு உரம் பண்ணணும், நம்மளாம் பக்கெட் லைட்டு போயிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுட்டு இருப்பாங்க. ஆனால் அந்த வீடியோவில் பாருங்களேன், இவங்க எவ்வளோ பிரமாதமாக யூரியா மூட்டையே ஒரு பேக் மாதிரி ரெடி பண்ணி ஷோல்டரில் மாட்டிட்டு எவ்வளோ அழகாக உரம் போட்டே போகிறாங்கன்ட்டு வேற லெவலுங்க. மக்காச்சோளத்தை உடைக்கிறதுக்கு சூப்பரான மிஷினுங்க. இந்த மிஷினில் மக்காச்சோளத்தை எடுத்து வைக்க மாட்டேதாங்க செய்கிறாங்க. எவ்வளோ பிரமாதமாக மக்காச்சோளம் தனியாக உடச்சு கொடுக்குதுன்னு பாருங்களேன். சூப்பராக இருக்குல்ல. இந்த வீடியோவில் பாருங்க, இவங்க எவ்வளோ பிரமாதமாக வெங்காயத்தை அறுவடை பண்ணி ஃபுல்லாக காய வச்சுக்கிறாங்க. அதுக்கப்புறம் பாருங்களேன், அந்த வெங்காயத்தாலேருந்து வெங்காயத்தை மட்டும் எவ்வளோ பிரமாதமாக வெறும் கத்திரிக்கோலை பயன்படுத்தி எவ்வளோ வேகமாக கட் பண்ணி கலெக்ட் பண்ணுறாங்கன்னு சூப்பராக இருக்குல்லங்க. இப்போ தோட்டத்தில் தக்காளி செடியெல்லாம் போட்டோம்னா பந்தல் நடுறதுக்கு குச்சி வந்து நடுவாங்க. அதை நடுறதுக்கு தேவையான குழி எடுக்கிறதுக்கு சூப்பரான ஒரு டூலுங்க. இந்த டூலை பயன்படுத்தி எவ்வளோ ஈஸியாக குழி எடுக்கிறான்னு பாருங்களேன். இது மூலமாக வந்து நம்ம சுலபமாக குச்சி நட்டுக்கலாம். வேற லெவலில் இருக்குல்ல. என்னடா சோயாபீன் அறுவடை பண்ணுறதுக்கு சூப்பரான ஒரு மிஷினுங்க. இந்த மிஷினை பயன்படுத்தி எவ்வளோ வேகமாக அறுவடை பண்ணிட்டு போகிறாங்கன்னு பாருங்களாங்க. இது பார்க்கறதுக்கு என்னமோ நம்ம எதுவுமே கட் பண்ணாத மாதிரி தாங்க இருக்கும். கிட்ட இப்போ தான் தெரியுது, அடியோட ஃபுல்லாக கட் பண்ணிட்டு போயிடுது. இதுக்கப்புறம் நம்ம சுலபமாக கட் பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்குல்ல. விதைகளை கையில் நடவு பண்ணுறது கஷ்டமாக இருக்குது. நிறைய பேர் சீடிங் மிஷின் வாங்கி பயன்படுத்திட்டு இருந்தாங்க. அந்த சீடிங் மிஷினுமே திருட்டு போது கஷ்டமாக இருக்குன்னு இவர் பாருங்களேன், எவ்வளோ பிரமாதமாக பைக்லேயே அட்டாச் பண்ணிட்டு ஓடி போது மூலமாக எவ்வளோ சூப்பராக நடவு பண்ணிட்டே போகிறாருன்னு வேற லெவலுங்க. என்னடா இஞ்சி அறுவடை பண்ணுறதுக்கு சூப்பரான மிஷினுங்க. இந்த மிஷினை பயன்படுத்தி எவ்வளோ சுலபமாக இஞ்சி அறுவடை பண்ணிட்டே வராங்கன்னு பாருங்களாங்க. நம்ம ஊர்லலாம் கையில் தான் அறுவடை பண்ணிட்டு இருப்போம். சூப்பராக இருக்குல்ல இந்த மிஷின். ஊர்லலாம் வயலுக்கு தண்ணி பாய்ச்சறதுக்கு ஒவ்வொரு டைமும் மண்வெட்டை வச்சு மண்ணை வெட்டி அணைச்சிட்டு இருப்பாங்க. ஆனால் அந்த வீடியோவில் பாருங்களேன், இவன் எவ்வளோ பிரமாதமாக ஒரு பக்கெட்டே வந்து செங்கல்ல வச்சு அட்டாச் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் பாருங்களேன் எவ்வளோ சுலபமாக பக்கெட் வச்சு மூடுறது மூலமாக தண்ணி வேற ஒரு பக்கத்துக்கு மாற்றி விட்றாங்கன்னு வேற லெவல் ஐடியாங்க. சில பயிரெலாம் ஒரு லெவலுக்கு மேலே வந்துச்சுன்னா உள்ளே போய் மருந்து அடிக்க முடியாது. நீ ஒரு பாருங்க எவ்வளோ பிரமாதமாக பிவிசி பைப்லாம் ஜாயின் பண்ணி அதில் ஸ்ப்ரே நாசில் அட்டாச் பண்ணிட்டு எவ்வளோ பிரமாதமாக மருந்து அடிச்சுட்டு வராருன்ட்டு வேற லெவல் ஐடியாங்க. நீங்களும் ட்ரை பண்ணிக்கோங்க. கரும்பு பயிரில் இருக்கக்கூடிய சோகையெல்லாம் ரிமூவ் பண்ணுறதுக்கு சூப்பரான மிஷினுங்க. இந்த மிஷினை பயன்படுத்தி எவ்வளோ அழகாக ரிமூவ் பண்ணிட்டே போகிறாங்கன்னு பாருங்களேன். கரும்பு பயிரை பொறுத்த வரைக்கும் எந்த அளவுக்கு சோகலாக இல்லாமல் காற்றோட்ட வசதி இருக்கும் அந்த அளவுக்கு ஈல்டு அதிகமாக வருங்க. சூப்பராக இருக்குல்லங்க அந்த மிஷின். ஊர்லலாம் நெல் நாத்தை கஷ்டப்பட்டு கீழே குனிஞ்சபடி நடவு பண்ணிட்டு இருப்பாங்க, முதுகுலாம் வலிக்க ஆரம்பிச்சிடும். அந்த வீடியோவில் பாருங்களேன் எவ்வளோ பிரமாதமாக ஒரு பிளாஸ்டிக் கூட மாதிரி இருக்குது, அதிலே போட்டு எவ்வளோ அழகாக உட்காந்து நடவு பண்ணுறாங்கன்ட்டு வேற லெவலுங்க. செடிகளுக்கு உரத்தை நின்னபடியே போகிறதுக்கு சூப்பரான ஐடியாங்க. எவ்வளோ பிரமாதமாக மூணு வாட்டர் can cut பண்ணி அதை ஒரு குச்சியில் அட்டாச் பண்ணிட்டு எவ்வளோ அழகாக உரத்தை போட்டே வராங்கன்னு பாருங்களேங்க. நம்மளாம் கஷ்டப்பட்டு உரத்தை கொண்டு போய் கீழே குனிஞ்சு போட்டுட்டு இருப்போம், இதுக்கெல்லாம் வேலையாக இருக்காது போல. சூப்பரான ஐடியாங்க இது. நெல் நாத்தை நடவு பண்ணுறதுக்கு சூப்பரான ஐடியாங்க. நம்ம ஊரில் நெல் நாத்தை வரப்பில் வச்சிருப்போம், நட்டு முடிச்சதுக்கப்புறம் மறுபடியும் போய் கொண்டு வந்து நடுவோம். அப்படிலாம் வந்து வயலில் வீசி வச்சிருப்பாங்க, அதை போய் கொண்டு வந்து நடுவாங்க. ஆனால் அந்த வீடியோவில் பாருங்க எவ்வளோ பிரமாதமாக முதல் முன்னாடி ஒரு குச்சி மாதிரி கட்டிட்டு நெல் நாத்தை அதிலே கொண்டு வந்துட்டு சுலபமாக நட்டுட்டே போறாருன்னு வேற லெவல். வீடியோவில் பாருங்க இவங்க எவ்வளோ பிரமாதமாக மண்ணே இல்லாமல் வெறும் தண்ணியை மட்டும் பயன்படுத்தி அதிலே வந்து எவ்வளோ அழகாக நெல்லை விவசாயம் பண்ணி அறுவடை பண்ணுறாங்கன்ட்டு. இதுக்கு இவங்க ஒரு பிளாஸ்டிக் மேட்டை பயன்படுத்தி நெல்லை மட்டும் ஃபஸ்ட்டு நடவு பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக அறுவடை ஆனதுக்கப்புறம் அறுவடை பண்ணுறாங்கன்ட்டு வேறு லெவலில் இருக்குல்ல. நம்ம வயலுக்கு போடக்கூடிய யூரியா உரத்தை ஃபேக்டரிலாம் இந்த மாதிரி தாங்க பையை வச்சு மூட்டை பிடிச்சி சீல் பண்ணி அனுப்புவாங்க போல். எவ்வளோ அழகாக வந்து மூட்டை பிடிக்கிறாங்க பாருங்களேன், வேறு லெவலில் இருக்குல்ல. எங்கப்பா மிளகா விதை நடவு பண்ணுறதுக்கு சூப்பரான ஐடியாங்க. இந்த வீடியோவில் பாருங்க இவங்க எவ்வளோ பிரமாதமாக வாட்டர் can அடிப்பக்கத்தையும் மேல் பக்கத்தையும் கட் பண்ணிட்டு ஒன்றா ஜாயின் பண்ணிடுறாங்க. அதில் கீழ் பக்கத்தில் வந்து சின்ன சின்ன ஹோல்ஸ் வந்து போட்டுவிட்டு அதிலே விதையை கொட்டிட்டு எவ்வளோ அழகாக நடவு பண்ணுறாங்கன்னு பாருங்களேன். சூப்பராக இருக்குல்ல இந்த ஐடியா, நீங்களும் ட்ரை பண்ணுங்க. செடிகளுக்கு உரம் போகிறதுக்கு எப்படிலாம் வழிகளை கண்டுபிடிச்சிட்டாங்க பாருங்க. மாட்டை வச்சு நிலத்தை உழகக்கூடிய ஏர் கலப்பையிலே ஒரு தண்ணி கேனை கட் பண்ணிட்டு அதிலே உரத்தை கொட்டிட்டு கீழே ரெண்டு பக்கமும் பைப் அட்டாச் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் பாருங்க ஏர் ஓட்டிகிட்டே எவ்வளோ சூப்பராக உரத்தை போட்டு போறாருன்னு வேற லெவல் ஐடியாங்க இது. அறுவடை பண்ண மக்காச்சோளத்தெல்லாம் டிராக்டரில் கொண்டு வந்து நம்ம கஷ்டப்பட்டு அள்ளி ஒரு இடத்துல ஸ்டோர் பண்ணிட்டு இருப்போங்க. அந்த வீடியோவில் பாருங்களேன் இவங்க எவ்வளோ பிரமாதமாக ஒரு கன்வேயர் பெல்ட் மாதிரி வச்சுட்டு அது மூலமாக சுலபமாக வந்து ஒரு கூண்டில் வந்து ஸ்டோர் பண்ணுறாங்க. வேற லெவல் ஐடியாங்க. கலப்பையில் வீடிங் ரேக் அட்டாச் பண்ணிட்டு செடிகளுக்கு எந்த பாதிப்பும் இல்லாமல் நாலு பேர் பிடிச்சபடியே எவ்வளோ அழகாக நிலத்தை உழுதுட்டே போகிறாங்கன்னு பாருங்களேன். வேற லெவல் ஐடியாங்க. செடிகளுக்கு உரம் போகிறதுக்கு சூப்பரான ஒரு மிஷினுங்க. இந்த மிஷினோட பேர் பேக் பேக் ஃபெர்டிலைசர் அப்ளிகேட்டருங்க. இதில் உரத்தை கொட்டிட்டு நம்ம வந்து சுலபமாக வந்து செடிகளுக்கு உரம் போட்டுக்கலாம். எவ்வளோ ஈஸியாக உரம் போட்டே போகிறாங்க பாருங்களேன். அதுவும் நின்னபடியே போட்டு போகிறாங்க பாருங்க, குனிஞ்சு போட வேண்டிய வேலையே இல்லை. வேற லெவலில் இருக்குல்லங்க. வாய்க்கால போகிற தண்ணியை வயலுக்கு பாய்ச்சறதுக்கு சூப்பரான ஒரு ட்ரிக்குங்க. இந்த மாதிரி ஒரு பெண்டான பைப் மட்டும் வாங்கிட்டா போதும், எவ்வளோ சுலபமாக வாய்க்கால போகிற தண்ணியை வயலுக்கு மாற்றி விடுறாருன்னு பாருங்களேன். வேற லெவலில் இருக்குல்ல. நம்மளாம் மாங்காவை கொஞ்சம் கொஞ்சமாக ட்ரேல அள்ளி போட்டுட்டு இருப்பாங்க, அது ரொம்ப நேரம் எடுத்துக்கும். அந்த வீடியோவில் பாருங்களேன் இவங்க எவ்வளோ பிரமாதமாக வண்டியில இருந்து மொத்தமாக வந்து கீழே ட்ரே அடுக்கி வச்சுட்டு எவ்வளோ சூப்பராக வந்து திறந்து விடுறாங்க. எல்லாமே ட்ரேல கரெக்டாக ஆகுது பாருங்களேன். வேற லெவலில் இருக்குல்ல இந்த ஐடியா. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பழங்களை பறிக்கிறதுக்கு சூப்பரான ஒரு ஹார்வெஸ்டிங் டூலுங்க. இது மட்டும் நம்மகிட்ட இருந்துச்சுன்னா குச்சியில் வந்து மாட்டிட்டு சுலபமாக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பழங்களை கீழே விழாமலே பறிச்சுக்கலாம். வேற லெவலில் இருக்கு இல்லைங்க. வயலில் வரக்கூடிய பறவைங்களோ இல்லை விலங்குகளோ விரட்டுறதுக்கு நம்ம தகரத்தை வச்சோ இல்லை தட்டை வச்சோ ஒலி எழுப்பிட்டு இருப்பாங்க. ஆனால் அந்த வீடியோவில் பாருங்க இவங்க எவ்வளோ பிரமாதமாக ஆட்டோமேட்டிக்காக ஒலி எழுப்புற மாதிரி எவ்வளோ சூப்பராக ரெடி பண்ணி விலங்குகளை விரட்டுறாங்கன்ட்டு வேற லெவலில் இருக்குல்ல இந்த ஐடியா.